மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா, நான்காவது ஆண்டு வந்து தலைவர் வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் எங்களுடைய நான்காம் ஆண்டு கட்சி துவக்க விழா கொண்டாடுவார். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை, உறுதி.
இப்போ ஆங்கில ஊடகத்தை வந்து தவெக தலைவர் விஜய் சந்திச்சாரு, ஆசிரியர்களை சந்திச்சாரு. ஆனா தமிழக ஊடகங்கள் எப்பவுமே கேட்டுக்கு வெளியே தான் நிக்கிறோம். ஆனா ஒரு வாட்டி உள்ள கூட அழைச்சி செய்தியாளர் சந்திப்பு இல்ல. எப்ப சந்திக்க போறாரு செய்தியாளர்களை?
அதாவது திரும்ப திரும்ப எல்லாரும் ஒரு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரி, செய்தியாளர் சந்திப்புங்கிறது ஒரு பெஞ்ச் மார்க்கா யாரு பிக்ஸ் பண்ணான்னு தெரியல ஒரு கட்சி நடத்த.
இல்ல சார்.
அவரை வந்து நம்ம பேசி பேசி அவரை வந்து பெரிய ஆளாக்கி விட்டோம் நம்ம. ஏன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா இது வந்து அவங்க தலைமை தான் வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்குமே தவிர நம்ம வந்து போய் மல்லு கட்டி நம்மளும் நம்ம தராதரத்தை நம்மளே குறைச்சிக்க கூடாது.
லேட்டஸ்ட் சர்வே படி தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி tamilaga vettri kazhagam தான். மற்றவங்களாம் பார்த்தா திமுக 75 வருஷம் இருக்கு, அதிமுக 50 வருஷம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் கூட்டணி பேர பேசிக்கிட்டு இந்தந்த கூட்டணியை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு தேர்தல் வைத்து tamilaga vettri kazhagam, திமுக, அதிமுக, பாஜக என்று தனித்தனியாக இவர்கள் தனித்து போட்டியிட்டால் tamilaga vettri kazhagam தான் 234 சட்டமன்ற தொகுதியில் கைப்பற்றும்.
வந்து இது வந்து மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா, நான்காவது ஆண்டு வந்து தலைவர் வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் எங்களுடைய நான்காம் ஆண்டு கட்சி துவக்க விழா கொண்டாடுவார். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை, உறுதி. Thank you.
இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காரு?
இதுவரை இருந்த திருக்குறளில் இன்னும் ஒரு புது திருக்குறள் ஆடாக இருக்கு. அதுதான் இனிமேல் முதன்மை குரலாக தேர்தலுக்கு அப்புறமும் ஒலிக்கும்.
இல்லை, tamilaga vettri kazhagaத்தினுடைய மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை காலையில் இசை நிகழ்ச்சியோடு நாட்டுப்புற பாடல்களோடு தொடங்கப்பட்டது. இதில் புதிய இளைஞர்கள், மாணவர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள் எல்லாம் அற்புதமாக பேசினார்கள். அதைத் தொடர்ந்து ஊடகங்களிலே விவாதிக்கக்கூடிய அந்த விவாதம், அதிலே பங்கேற்பவர்கள் எப்படி tamilaga vettri kazhagaத்தினுடைய கொடி தமிழகம் முழுவதும் பறந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் பேசினார்கள். அதைத் தொடர்ந்து தலைவர் அவர்கள் விஜய் அவர்களுடைய பேச்சு கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் உற்சாகத்தை தந்திருக்கிறது. இந்த தேர்தலில் tamilaga vettri kazhagaத்தினுடைய இந்த சந்திக்கப் போகக்கூடிய இந்த முதல் சட்டமன்ற தேர்தல் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இந்திய அரசியலில் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. தலைவர் அவர்களுக்கு எதிராக, tamilaga vettri kazhagaத்துக்கு எதிராகத்தான் பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி எளிதாக உடைத்து நிச்சயமாக தமிழக மக்கள் தலைவர் விஜய் அவர்களுக்குத்தான் வாக்களிப்பார்கள். அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு மூன்றாம் ஆண்டு நோக்கி நாங்கள் மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருக்கிறோம்.
ஈரோடு பொதுக்கூட்டத்துக்கு பின்பு இப்போ வேலூர்ல மக்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாரு. ஸோ தொடர்ந்து நிறைய அனுமதி மறுப்பு, நிறைய இழுத்தடிக்கிறாங்கிற மாதிரிலாம் இருக்குங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எந்த
அதான் சார், அது அரச பயங்கரவாதம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள், தலைவர் மக்களுடைய சந்திப்பெல்லாம் நடைபெறக்கூடாது என்பதிலே தொடர்ந்து அவர்கள் தடை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் மீறி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் ஒவ்வொரு வீட்டிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அண்ணனாக, தம்பியாக, தந்தையாக எல்லா உறவுமுறைகளிலும் இன்றைக்கு தலைவர் விஜய் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இவையெல்லாம் எளிதாக நாங்கள் கடந்து விட்டோம். மக்களை வந்து நேரடியாக சந்தித்து வாக்கு கேட்க வேண்டும் என்ற அவசியம் கூட இன்றைக்கு இல்லாத சூழ்நிலைக்கு 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிக்க மக்கள் தயாராகிவிட்டார்கள்.
அதாவது கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் இந்த தேர்தல் வந்து தனித்து போட்டியிடலாம், மக்களே எங்களுக்கு வந்து கூட்டணியா இருக்காங்க.
ஆமாம், இப்போ லேட்டஸ்ட் சர்வே படி தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தமிழக வெற்றி கழகம் தான். மற்றவங்களாம் பார்த்தா திமுக 75 வருஷம் இருக்குது, அதிமுக 50 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் கூட்டணி பேர பேசிக்கிட்டு இந்தந்த கூட்டணியை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு தேர்தல் வைத்து தமிழக வெற்றி கழகம், திமுக, அதிமுக, பாஜக என்று தனித்தனியாக இவர்கள் தனித்து போட்டியிட்டால் தமிழக வெற்றி கழகம் தான் 234 சட்டமன்ற தொகுதியில் கைப்பற்றும்.
இளைஞர்கள் இன்னைக்கு குறிப்பா நீ சொன்ன மாதிரி இளைஞர்கள் இன்னைக்கு மேடையில் அரசியல் பேசுறதுங்கிறது தாவேக்காவினர் அரசியல் படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறது தானே நம்ம பார்க்க முடியும்.
ஆமாம் சார், அதாவது ஒரு கொடுத்த ஒரு ஒரு 30-40 ஆண்டுகளாக வந்து இளைஞர்கள் படித்தவர்கள் யாரும் அரசியலுக்கு வருவதில்லை. எல்லா பெருவா திமுக, அதிமுக மற்ற பாஜக பெரும் சமூக விரோதிகள் தான் வந்து அரசியலை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் படித்தவர்கள் வருவதற்கு கூச்சப்பட்டார்கள். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் அதை துடைத்திருந்திருக்கிறது. ஏராளமான மருத்துவர்கள் வருகிறார்கள், வழக்கறிஞர்கள் வருகிறார்கள், பொறியாளர்கள் வருகிறார்கள், ஆடிட்டர்கள் வருகிறார்கள். இப்படி படித்தவர்களாலே நெருக்கி நிரம்பியிருக்கக்கூடிய இயக்கமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது.
வெற்றி வாய்ப்பு எத்தகைய நிலையில இருக்குது தமிழக வெற்றி?
வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தெரியுமே, ஒவ்வொரு வீட்டுக்கு போய் கேட்டு பாருங்க, யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க.
வணக்கம். நான் வந்து தேனி மாவட்டம் சிரமூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர். நான் இன்றைக்கி வந்து 3வது ஆண்டு தொடக்க விழா. இந்த தொடக்க விழா வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி விழாவாக அமையணும். மக்களாகிய உங்களுக்கெல்லாம் ஆதரவு வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். வர எலெக்ஷனில் வந்து விசில் சின்னத்தில் வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஓட்டு போடணும்.
விஜய் அவர்கள் வந்து தமிழ் தவெக கூட்டாட்சி தமிழகத்தில் நடத்துன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ இன்னைக்கு வந்து கூட்டணி எல்லாம் வேணாம், மக்களே கூட்டணியா இருக்காங்கிறது வந்து மற்ற கட்சிகள் கூட்டணி வரலங்கிறதுடைய தாக்கமா?
இது தாக்கன்றது இல்லைல்ல. இவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து இப்போ ஒரு அரசியல்வாதி வந்து எல்லாத்துக்கும் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கணும். என்ன, நான் கூட்டணிக்கு ரெடி, நீங்கள் வரதுனா வாங்க. யாருமே வந்து இவர் நாங்கள் போய் வற்புறுத்தலை. நீங்கள் கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சிக்கும் வந்து நாங்கள் இடம் கொடுக்குறோம்னு சொன்னார். அப்போ வரலும் போது நாங்கள் வந்து சரி மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது நாங்கள் மக்கள் கூட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்றது இவரோட ஸ்டேட்மெண்ட்டு. அதனால வந்து இதோடைய எங்களுக்கு வந்து தாக்கமோ பின்னடைவோன்றது கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக இது எங்களுக்கு வெற்றி தான் எங்களுக்கு.
சின்னமே இப்பதான் வந்தாங்க. அந்த குறுகிய காலத்துல வெற்றி அப்படிங்கிறது எப்படி விஜய்க்கு சாத்தியம் நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மாதம் தான் ஆகுது. இப்போ விசிலுன்றது வந்து இன்னும் நான் வந்து தேனி மாவட்டம்.
இங்கேருந்து நம்ம போகிறதுக்குனால ஒரு நாள் ஆகும். அப்போ வந்து எங்கள் தாக்கம் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 10 பேனர் எங்கள் ஒன்றியத்தில் வச்சுருக்கோம். அப்போ மக்கள் வந்து ஈஸியாக வந்து ஈஸியாக இப்போ சென்றடைகிற மாதிரி தான் வந்து விசில் சின்னம் இருக்குமே தவிர அது ஒன்றும் பெரிய விஷயமா எங்களுக்கு தெரில. ஈஸியாக சென்று அடைஞ்சிருச்சு.
அரசியல் எதிரி திமுகங்கிறீங்க, ஆனா வந்து இப்போ ரீசெண்டாக ஜெயலலிதா கலைஞர் தான் என்னோட ரோல் மாடல்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார். எப்படி பார்க்க?
அதாவது யாரையுமே வந்து விமர்சனம் வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன், என் மேலே வந்து உங்களுக்கு 10 விமர்சனம் இருக்கும், 2 நல்லது இருக்கும். அப்போ நீங்கள் அந்த 2, நான் ஒரு 10 விமர்சனம் வைக்கிறேன், எனக்கு வந்து அந்த ரெண்டு நல்லது நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. அது வந்து மனுஷத்தன்மை கிடையாதுல்ல. இப்போ கலைஞரும் ஜெயலலிதாவும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இப்போ 1000 விமர்சனம் இருக்கட்டும், ஒரு 10 நல்லது இருந்தாலும் அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டால் தான் நம்ம அரசியலில் வந்து நம்ம வந்து நல்ல விஷயத்தை எடுக்கிறதுனால தப்பு இல்லையே. நாங்கள் பெரியாரையே வந்து அவர் மாநாட்டிலே சொல்லிட்டார், பெரியாரை வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிடணும் அப்படிலாம் வேணான்றார். அது நாங்கள் எதிர்க்கவே இல்லை, அதை நாங்கள் வேணான்றோம். சாமி கும்பிட்றவங்க கும்பிடட்டும், ஆனால் அவரோட கொள்கையில் வந்து நாங்கள் வந்து பின்னாடி பின்வாங்க மாட்டோம். அவரோட அந்த விஷயத்தை மட்டும் தான் நாங்கள் வந்து பின்னாடி போவோமே தவிர மற்ற விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம். நல்லது விஷயத்தை எடுத்துப்போம், கெட்டதை விட்டுருவோம், அவ்வளோதான்.
இப்போ உள்ள இருக்க கூட்டம், மேடையில ரொம்ப மக்களுக்கு டிஸ்டன்ஸ், இந்த மாதிரியே வந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. எப்போ நேரடியாக போய் மக்களை சந்திப்பார்?
உங்களுக்கு எல்லாம் இந்த இதெல்லாம் சொல்கிறேன் நான், இதை விமர்சனமே வைக்கக்கூடாது. ஆனால் இப்போ நீங்கள் விமர்சனம் வைக்க வைக்க தான் அவருக்கு வந்து என்னென்னா, இது வந்து என்னடா இது ஒரு ப்ரெஸ் பீப்புளாக நீங்கள் உங்களோட நோக்கம் வந்து கரெக்டு தான். நான் ப்ரெஸ் பீப்புளை சந்திக்கணும், நாங்கள் கேட்குற 4 கேள்வி கேட்கணும், அவரோட வார்த்தையிலேருந்து நம்ம கேட்கணுன்றது அவர் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. இது விமர்சனமாக அவர் கருதலைனால அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களை சந்திக்காமல் உங்கள்கிட்ட எதுவும் சொல்லாமல் எதுவுமே நம்ம நடக்காது. கண்டிப்பாக அது கூடிய விரைவில் அது நடக்கும். அது
திமுகவுடைய ஒருத்தர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் வந்து ஒரு விஜய் ரசிகை, அவங்க தவெக தொண்டரா இருக்காங்க.
ம் ம்
அவங்க விஜய்க்கு ஆதரவாக பேசினாங்க. அதை ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காரு கொச்சையா.
நம்ம அந்த மாதிரி விமர்சனத்துக்கு வந்து அவரை வந்து நம்ம பேசி பேசி அவரை வந்து பெரிய ஆளாக்கி விட்டோம் நம்ம. ஏன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா இது வந்து அவங்க தலைமை தான் வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்குமே தவிர நம்ம வந்து போய் மல்லு கட்டி நம்மளும் நம்ம தராதாரத்தை நம்மளே குறைச்சிக்க கூடாது. இப்போ அவர் ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, அவர் வயசு 60 இருக்கும், நான் எனக்கு 33 வயசு ஆகுது, நான் திரும்ப ஒரு கெட்ட வார்த்தை பேசணும்னா அவர் மரியாதையும் அவரோட தரத்தையும் அவரே குறைச்சிக்கிறாரு. இது அவர் தான் யோசித்து செயல்படணுமே தவிர நம்மள அது விமர்சனம் வந்து நம்மள்கிட்ட சொல்லி எதுவும் அது பிரோஜனம் கிடையாது.
ஜனநாயகன் வருமா வராதா? யார் தான் பிரச்சனை பண்றா?
ஜனநாயகம் தான் வந்துட்டார்ல
இல்ல இல்ல, யாரு படம் சொல்றா,
படம், அதான் சொல்கிறேன். நீங்கள் படத்தை வந்து படமாக பார்க்குறது அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பிஜேபி தான்.
யார் பண்றான்னு தான் கேள்வி.
என்ன பிஜேபி வந்து அது அது நீங்கள் திரும்ப இன்னொரு விமர்சனம் வைக்கலாம், ஏன் அதை வந்து சொல்ல மாட்டார் செய்ய மாட்டார். எல்லாத்துக்கும் வந்து ஒரே ஒரு விஷயத்தையே பிடிச்சி தொங்கிட்டு இருந்தால் நம்ம எண்ணங்கள் வந்து மாற்றமாயிரும். அதனால் நம்ம எண்ணங்கள் கரெக்டாக இருக்கணும். நம்ம எண்ணங்களை பார்த்து நம்ம ஓடிட்டே இருக்கணும். அதை விட்டு நம்ம இவங்க தப்பு பண்ணிட்டாங்க இதனால நம்ம அந்த அதனால தான் இவர் வந்து தெளிவாக இருக்கார். இன்னைக்கு ஸ்பீச்சை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு ஓட்டு கண்டிப்பாக இருக்குன்றார். இதை வந்து சும்மா அவர் வந்து சொல்லணும்னு சொல்லணும்னா 1000 சொல்லலாம். நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் வருவேன். இதை வந்து நிதர்சனமான உண்மை. அது ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு ஓட்டு இருக்குன்றது வந்து நிதர்சனமான உண்மைனால தான் அவர் வந்து தைரியமாக ஸ்டேட்மெண்ட்.
பட் நான் அப்படி சொல்லும்போது இப்போ திமுகவில் நிறைய வெல்லும் தமிழ் பெண்கள், இளைஞர் அணி கூட்டம், மாணவர் அணி கூட்டம் நிறைய நடத்துறாங்க, பல லட்சம் பேர் கூடுறாங்களே.
நீங்கள் மகளிரில் பார்த்தீங்களா டிஎம்கே நடத்துனாங்க பார்த்தீங்களா? இல்லை பீகாரி பொண்ணுங்களை வந்து என்ன கூட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸை மாட்டிவிட்டு கியா கியா அப்படின்றாங்க. இதை வந்து நாம் இதை தான் சொல்கிறோம்ல, தனக்கு புண் வந்தால் தான் தனக்கு தெரியுன்ற மாதிரி. என்ன தான் கட்சியில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை பார்க்கட்டும் அவங்க. அதுக்கப்புறம் வந்து விமர்சனம் வைக்கிறதுக்கும் எதிர்க்கிறதுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்துட்டு இருந்தேன், பெரும்பாக்கத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். சிஎம் வந்து சோழிங்கநல்லூரை கிராஸ் பண்ணுறாரு. 3/4 மணி நேரம் நிற்க வச்சாங்க. நான் போலீஸ்காரங்க இறங்கி கேட்டேன். நான் வந்து கட்சிக்காரன் நான் கேட்கல, நான் ஒரு வந்து ஒரு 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 பொதுமக்களாக கேட்குறேன். என்ன வந்து இப்போ அவர் வராருல, ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டுங்க. சரி, அவர் வந்து வந்து என்ன அவர் வந்து வண்டியில் வந்து நாங்கள் என்ன இப்போ பின்தொடர போகிறோமா, இல்லை வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ண போகிறோமா? அவர் வந்து அவரை சீண்ட கூட மாட்டோம் நம்ம. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து ஒரு 3/4 மணி நேரம் வண்டி நிப்பாட்டணும்? இதை நாம் ஒரு நான் இது நான் அவர் இப்போ கேட்டேன், இங்கே என்ன விஜய் கட்சியா? ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு நான் விஜய் கட்சியாக தான் இருக்கணுமா? நான் வந்து ஒரு ஒரு குடிமகனாக வந்து ஒரு ஒரு பப்ளிக்காக வந்து நான் வந்து இப்போ நான் இந்த ரோடு உங்களுக்கு நான் எழுதி வச்சேன், இது பப்ளிக் ரோடு. நான் இதை கிராஸ் பண்ணி வந்து நான் வந்து பனையூருக்கு தான் போயிட்டுருக்கேன். என்ன அப்போ நீங்கள் ஒரு 3/4 மணி நேரம் நிற்க வைக்கிறதுக்கு நிற்க வைங்க. செக்யூரிட்டி கார்டு எல்லாமே இருக்குது, அதெல்லாம் ப்ரோட்டோக்கால் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணாலும் கரெக்டான விஷயத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 3/4 மணி நேரம் நிற்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பப்ளிக் எல்லாருமே டிமாண்ட் பண்ணுறோம்ல நம்ம. என்ன யாருக்குமே வந்து அதில் சிம்பிளியாக நம்ம வந்து நம்ம எதுவுமே விட்டு கொடுக்க முடியாது. அதனால் வந்து அதையும் இந்த சிஸ்டமே ஃபுல்லாத்தையும் மாற்றணும் நம்ம.
தளபதி விஜய் அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்பிக்கையோடு இருங்கண்ணே, வெற்றி நிச்சயம்.
மூலப்பொருட்கள் உடைய விலைகளை நிர்ணயிக்க ஒரு கமிட்டி கூட அமைக்கவில்லை. அது சம்பந்தமா எதுவும் இல்லை. ஏன்னா மூலப்பொருட்களை ஒரு திடமா நியமிச்சாதான், அதோடைய விலையை நிர்ணயிச்சாதான் இன்னைக்கு இருக்கிற சிறு குறு நிறுவனங்கள் அதை வைத்து ஒரு தொழிலை தொடங்க முடியும். ஒவ்வொரு நாளும் தங்க விலை மாதிரி மூலப்பொருட்கள் ரா மெட்டீரியல்ஸோட விலை வந்து ஏற்ற இறக்கமா இருந்தால் எப்படி தொழில் செய்ய முடியும்? எந்த விதமாக ஒரு அடிப்படை மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் ஏற்ற பட்ஜெட்டாக இது இல்லை என்பது எங்களுடைய கருத்து. நாங்கள் எங்களுடைய தலைவரும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனைவரும் 2026 தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இது அனைத்தும் அந்த தேர்தலில் என்பது எங்களுடைய
திமுக பேரை குறிப்பிடாம வந்து விமர்சிச்சிருக்காரு. பாஜக கூட்டணி மற்றும் பலர் விமர்சிச்சிருக்காரு. கடந்த முறை பனையார் பண்ணையார் அப்படின்னு விமர்சிச்சதா இந்த முறை தவிர்த்திருக்கீங்களா?
அதாவது யாரு தலைமையில கூட்டணி அமைக்கப்படுகிறது என்பதை நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. தமிழகத்தில் திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி இருக்கிறது, மற்றொரு கூட்டணியை பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது. யாருமே வந்து இங்க என்டிஏ கூட்டணின்னு தான் சொல்றாங்க, யாரும் அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்லவே இல்லை. எல்லாமே வந்து என்டிஏ கூட்டணிங்கிறாங்க. யாரு முதல்வர் வேட்பாளர்னு கூட அவங்களுக்கு தெரியல. ஸோ அதை தான் சூசமா இங்க யாருக்கு நடுவுல, யாருக்கு களத்துல யார் இருக்கா, யாருக்கு நடுவுல போட்டிங்கிறதா ஒட்டுமொத்த எல்லாரும் அனைத்து கட்சிகளும் மற்ற இருக்கிற ரெண்டு கூட்டணி கட்சிகளும் சேர்ந்தாலும் இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஆதரவு எங்கிட்ட இருந்து யாரும் மாற்ற முடியாது. ஸோ அது வர்ற தேர்தலில் மக்கள் சொல்லுவாங்க.
சார், நீங்க சொல்ற அதே அதிமுகவா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எல்லாருமே வந்து விருப்ப மனுக்கள் விநியோகம் மையம், மக்கள் நீதி மய்யம் கூட விருப்ப மனுக்கள் விநியோகங்கிற தேர்தலுக்கான ப்ராசஸ்ல இறங்கிட்டாங்க. தவெக வந்து விருப்ப மனுக்கள்லாம் பெறுகிறதா இல்ல எந்த மாதிரியான சூழல் இருக்கு தாவேக்கால?
விரைவில் அது சம்பந்தமாக இல்ல தேர்தல் பணிக்காக அது சம்பந்தமாக விருப்ப மனுக்கள் அனைத்தையும் எங்களோட தலைவர் ஆலோசித்து வருகிறார்.
இன்னும் 2 மாத காலங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு.
விரைவில் அதுக்கான தேதிகள் எல்லாம் அறிவிக்கும்.
ஆன்லைன்ல விருப்ப மனு வாங்குறதா ஒரு தகவல்கள் வந்து.
இல்ல எல்லாமே ஆலோசனையில இருக்கு. எங்களோட தலைவர் அது சம்பந்தமா ஒரு முடிவுகளை விரைவில்.
சுற்றுப்பயணம் எப்ப சார் தேதி
இல்ல உங்களுக்கு சுற்றுப்பயணம் சம்பந்தமாக அப்ரூவல் இருக்கு. அப்ரூவல் வந்தவுடனே நாங்க தேதி அறிவிப்போம்.
சார்? இன்னொரு கேள்வி சார், இப்போ ஆங்கில ஊடகத்தை வந்து தவெக தலைவர் விஜய் சந்திச்சாரு, ஆசிரியர்களை சந்திச்சாரு.
விஜய் அவர்களோட
ஆனா தமிழக ஊடகங்கள் எப்பவுமே கேட்டுக்கு வெளியே தான் நிக்கிறோம். ஆனா ஒரு வாட்டி உள்ள கூட அழைச்சி செய்தியாளர் சந்திப்பு இல்ல. எப்ப சந்திக்க போறாரு செய்தியாளர்களை?
அதாவது திரும்ப திரும்ப எல்லாரும் ஒரு கேட்டுட்டே இருக்கீங்க. சரி, செய்தியாளர் சந்திப்புங்கிறது ஒரு பெஞ்ச் மார்க்கா யாரு பிக்ஸ் பண்ணான்னு தெரியல. ஒரு கட்சி நடத்துறதுக்கு நான் சொல்றேன், அதாவது செய்தியாளர் தேவையான பொழுது கண்டிப்பாக எங்களுடைய கட்சி சார்பாக செய்தியாளர் சந்திப்பு நடந்துகிட்டே தான் இருக்கு.
இல்ல சார், அந்த செய்தியாளர் சந்திப்பு வந்து சுயமரியாதை தான் சொல்லுது, வெளியே நின்னுட்டு இருக்கோம் சார் நாங்க 3 மணி நேரமா.
ஒரு சில பேர் வந்து ஒரு கடந்த 7-8 ஆண்டுகளாக அவங்களுக்கு எந்த ஒரு விசிபிலிட்டி இல்லாத ஒரு சில பேர் தான் வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அவங்களுக்கான தேவையான மக்கள்கிட்ட போய் விசிபிலிட்டி சேர்றதை எடுக்கிறத பார்த்துட்டு இருந்தோம். செய்தியாளர் சந்திப்புங்கிறது எந்த பெஞ்ச் மார்க்கும் இல்லை. கண்டிப்பாக மக்களை நேரடியாக ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தலைவர் சந்திச்சுட்டு வர்றாரு. தேவையான பொழுது எங்களுடைய கட்சி நிர்வாகி சார்பாக செய்தியாளர் சந்திப்பு நடந்துட்டு இருக்கு. தேவையான பொழுது கண்டிப்பாக எங்களுடைய தலைவர்
சார், விஜய் அவர்களோட இதுவரையிலான மக்கள் சந்திப்புள்ளுமே ஒரு லாங் டிஸ்டன்ஸ் சந்திப்பா தான் இருக்கு. எப்போ வந்து மக்களை வந்து கை கொடுத்து சந்திக்க போறாரு? ஏன்னா எல்லா இடத்துக்குமே ஒரு புரோட்டோகால் படி நடக்கிற மாதிரியே ஒரு குறிப்பிட்ட தொலைவிலே மக்களை வச்சுதான் சந்திச்சுட்டு இருக்காரு. வெறும் பேச்சு மட்டும் தான் இருக்கு.
இல்ல உங்க எல்லாருக்கும் தெரியும், மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை எங்களுடைய தலைவருக்கு.
எப்ப அவர் வந்து மக்களை கை கொடுத்து சந்திக்க போறாரு?
எங்களுடைய தலைவருக்கு இங்க இருக்கிற லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது காவல்துறை சார்பாக எந்த வித ஒத்துழைப்பும் கொடுக்கறது இல்லை, எந்த பாதுகாப்பும் கொடுக்கப்படுவதில்லை. முற்றிலுமாக இங்க தமிழக மக்கள் அனைவரும் எங்களுடைய தலைவரை பார்க்க விரும்புகிறார்கள், தலைவரிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கான சூழல் கண்டிப்பாக அமையும். இந்த தேர்தலுக்கு அப்புறம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா இந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இன்னைக்கு இருக்கிற திமுகவின் கையில இருக்கு. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சிக்கு கூட எங்கேயுமே இடம் கொடுக்க அனுமதிப்பதில்லை. ஒரு சின்ன நிகழ்ச்சி கூட எங்கேயும் எங்களுக்கு ஒரு இடம் கூட கொடுக்கறதில்ல. அதனால ஒட்டுமொத்த தமிழக அரசும் அதோட என்ஜின் வந்து எங்களுக்கு எதிராக எங்களை எப்படி தடை போடணும் மட்டும் தான் இருக்கு. இதையும் தாண்டி எங்களுடைய சந்திப்பு ஒவ்வொன்றும் நடந்துட்டு தான் இருக்கும். பாதுகாப்பான முறையில், மக்களுக்கு பாதுகாப்பான முறையில் எங்களோட தலைவர் சந்திப்பு நடக்கும். நன்றி.
சார், முதல்வர் வந்து தூக்கத்தை எழுப்பி விட்டாலும் வந்து உசில் தான் சொல்வார் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருந்தாரு. இவர் வந்து சிவப்பு கலர் சைக்கிள போயிட்டு கடந்த காலங்களில் போட்ட அதே சின்னத்துக்கு ஓட்டு போடுவார் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது இப்ப.
இல்ல இல்ல, அதுல ஒரு சின்ன திருத்தம். அந்த மாதிரியான ஒரு இதில் எங்களுடைய தலைவர் அந்த சைக்கிள் பயணத்தை மேற்கொள்ளவில்லை. அது அப்பவே வந்து எங்களோட தலைவர் சைட்ல இருந்து ஒரு கரெக்ஷன் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த வந்து ஒரு தவறான புரிதல்ல மென்ஷன் பண்ணப்பட்டது அந்த அந்த ஸ்டேஜ்ல. அந்த மாதிரியான ஒரு சைக்கிள் பயணத்தை எங்களுடைய தலைவர் வந்து அந்த எண்ணத்துல பண்ணல. ஏன்னா அது ஏற்கனவே ஒரு சில இடத்துல எங்கள்கிட்டயும் தனிப்பட்ட முறையில எங்களுடைய தலைவர் அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறார். எப்படின்னா, சாதாரணமா சும்மா வந்து காலையில ஒரு எதுல போலாம்னு நினைச்சேன், அப்ப அந்த சைக்கிள் இருந்துச்சு, அந்த சைக்கிள் ஏறி பயணிச்சேன்னு சொன்னாரு. அதுல எந்த கருப்பு சிவப்பா எதுவும் தெரியல, எந்த வித உள்நோக்கம் இல்லாமல் போன பயணம். அதை தவறான ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்ல சொல்லப்பட்ட ஒரு கருத்து, அதை நாங்கள் இங்கே திருத்திக் கொள்கிறோம்.
ஆனா விஜய் அவர்கள் தானே சொல்லியிருந்தாரு இது மாதிரி நாங்க தான் வந்து நாங்க தான் வாக்களிச்சோன்னு சொல்லி.
அது இல்லை. என்ன
விஜய் அவர்கள் சொல்லி நாங்க தான் வந்து ஆதரவு தெரிவிச்சோம் நம்பி.
ஆதவ அர்ஜுனா, ஆதவ அர்ஜுனா, ஆதவ அர்ஜுனா.
இல்ல இல்ல, அதுல என்னன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களும் போன தடவை சேர்ந்துதான் வாக்களிச்சோன்றதான் அதை மென்ஷன் பண்ணது. அந்த வீடியோல மென்ஷன் பண்ணதை பத்தி சொல்றீங்க. தமிழக மக்கள் அனைவரும் சேர்ந்து நீங்க எல்லாம் சேர்ந்தா தேர்ந்தெடுத்தீங்க. அவர்கள் இன்னைக்கு எவ்வளவு மக்கள் விரோதமாக செயல்படுறாங்கன்னு சொன்னா இது நிறைய தவறான புரிதல் இருக்கு. அதெல்லாம் கரெக்ட்.